దిగి వచ్చి మబ్బులతో వెయ్యాలి మన పందిరి ఊరంతా చెప్పుకుని ముచ్చటగా జరగాలి పెళ్ళంటే మరి చిరి మనసులు కలుపుతూ తెర తెరిచిన తరుణం இதி வரக்க்கே ருகனி வரச்சளு க banquetுப்புத்து முறிசின பorith�धு جனம் மாயில்லலே தமா வில்லத் தோரனால் நி பெள்ளி சுβலயிட்களை ் அக்ஷிந்தலே சியாசிற் வதின்சம் பிழுப்புலை நீ விக்காலிலே ஆகா சந்திகி வச்சி மப்புலதோ தையாளி மனப்பந்திரி செப்டம்பர் ஒரு ரெண்டு வேல பதமூடோ